ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். கரங்களை தட்டி பாடுவோம். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். மீண்டும் சேர்ந்து ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். சொல்லுவோம், வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். சேர்ந்து ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். இணைந்து சொல்லுவோம், ஆராதிப்பேன் நான் ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான்
ஆராதிப்பேன்.
சேர்ந்து ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பேன் நான்
ஆராதிப்பேன்.
ஆண்டவரே இயேசுவை. காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன். பாடுவோம், காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன். சொல்லுவோம், ஆராதிப்பேன் நான்.
ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
எழுந்து சொல்லுங்க எல்லாரும். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
இதோ ஆராதனைக்குரியவர்.
வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன், குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பேன். கண்களை மூடி கரங்கள் தட்டி ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
Thank you, Jesus.
ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. அன்பார்ந்தவர்களே, இந்த மாட்சிக்குரிய இறைவன், இந்த மகிமைக்குரிய இறைவன், இந்த உலகை படைத்து ஆளுகின்ற இந்த உன்னதமான இறைவன், இதோ வானதூதர்கள் அவர் முன்பாக நின்று கொண்டு அல்லும் பகலும் பரிசுத்தர் பரிசுத்தர் என வானதூதர்களால் போற்றப்படுகின்ற அந்த உன்னதமான இறைவன் இதோ அந்த வேளையிலே பாவிகளாகி நம்மை தேடி இந்த வெண்ணிற அப்ப வடிவிலே வந்து வீற்றிருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம், அவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். இதோ பரிசுத்தமான இறைவன் முன்பாக அன்றெவ்வாறு இறைவாக்கின ஏசாயா இதோ நான் ஆண்டவரை கண்டேன் செத்தொழிந்தேன் என்று முகங்குப்புற விழுந்தானோ, அதே போல இதோ என்னுடைய இறைவன் என் முன்பாக இருக்கின்றார் என்று அவர் முன்பாக நம்முடைய தகுதியின்மை உணர்ந்தவராக இதோ முகங்குப்புற விழுந்த ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே பாவம் நிறைந்த உதடுகளை கொண்ட மனிதன் நான், பாவம் நிறைந்த நெஞ்சத்தை கொண்ட மனிதன் நான், பாவம் நிறைந்த கண்களை கொண்ட மனிதன் நான், பாவத்திலே வாழ்கின்ற ஒரு பாவி நான். இதோ உம்முடைய பரிசுத்தம் முன்பாக, உம்முடைய பரிசுத்தத்தின் முன்பாக நான் நிற்க தகுதி இல்லாதவன், தகுதி இல்லாதவன் என்று இதோ முகங்குப்புற விழுந்த ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கெஞ்சுவோம். தகப்பனே, இதோ உம்முடைய பரிசுத்த இரத்தம் இதோ இங்கே இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவுவதாக. எங்களுடைய உள்ளம் முழுவதும் பாவ கறைகள் இதோ தேங்கி கிடக்கின்றன, பாவ அழுக்குகள் நிரம்பி கிடக்கின்றன, தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், தகாத எண்ணங்கள், தகாத வார்த்தைகள் இதோ எங்கள் வாழ்வு முழுவதும் நிரம்பி கிடக்கின்றன. ஆண்டவரே, அன்று கல்வாரியில் சிந்திய இந்த பரிசுத்த ரத்தம், விழாவில் இருந்து வழிந்தோடி அந்த திருநீர் எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் ஒவ்வொருவருடைய இல்லங்கள் உள்ளங்களையும் உள்ளத்தில் தேங்கி கிடக்கின்ற பாவ கறையிலையும் முழுவதுமாக கழுவுவதாக.
எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களை ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும்.
Amen. Amen.
உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி தூய்மைப்படுத்துவதாக.
Amen.
இதோ உம்முடைய திருமுன்பாக நிற்க எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதி உள்ளவர்களாக மாற்றும்.
Amen.
நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்காக நன்றி.
நன்றி.
எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருப்பதற்காக நன்றி.
நன்றி.
இதோ உம்முடைய மன்னிப்பிற்காக நன்றி. நீர் மன்னிப்பின் தேவன், நீர் மன்னிப்பின் தேவன். அன்று உம்மிடம் கொண்டு வரப்பட்ட அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை நானும் தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி இதோ பாவ மன்னிப்பு வழங்கி அனுப்பினீரே. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் உள்ள பாவங்களை கழுவி, எங்கள் பாவங்களை போக்கி, எங்கள் பாவங்களில் முழுமையான ஒரு விடுதலை கொடும். நன்றி தகப்பனே, எங்களுக்கு விடுதலை கொடுத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களை மன்னித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி.
நன்றி இயேசு. நன்றி இயேசு.
உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை ஒவ்வொருவரையும் கழுவி கொண்டிருப்பதற்காக நன்றி.
ஆமென்.
நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
ஆமென்.
உமக்கே நன்றி, உமக்கே ஆராதனை, உமக்கே மகிமை.
நன்றி இயேசு.
இதோ இந்த பரிசுத்தமான இறைவன் அன்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தான் சென்ற இடமெல்லாம் தன்னை தேடி வந்த ஒவ்வொருவருக்கும், தன்னை தேடி வந்த ஒவ்வொருவருக்கும் இதோ கேட்கின்ற அனைத்தையும் கொடுத்தார். காலார சென்று தொழுநோயாளியை தொட்டு சுகப்படுத்தினார். இதோ நோயினால் வாடுகின்ற ஒவ்வொருவருக்கும் சுகம் கொடுத்தார்.
ஆமென்.
அந்த கண் பார்வை இல்லாத அந்த பர்த்தமேயு, ஆண்டவரே எனக்கு இரங்கும், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கதறிய போது அவனுக்கு முழுமையான ஒரு விடுதலை கொடுத்தார். இதோ அதே இறைவன் நம்முடைய முன்பாக இருக்கின்றார். அதே பரிசுத்தத்தின் தேவன், அதே ஆண்டவர் இயேசு, அதே நசரேத்தர் இயேசு இதோ உங்கள் முன்பாக இந்த நற்கருணை வடிவிலே வீற்றிருக்கின்றார்.
ஆமென்.
அவரை நோக்கி கதறுங்கள், ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று கதறுங்கள். இதோ கண்ணீரோடு கண்ணீரோடு இதோ ஆண்டவரை நோக்கி கதறுங்கள். உங்கள் உள்ளத்தில் உள்ள பாதங்கள், உங்கள் உள்ளத்தில் உள்ள சுமைகள், உங்கள் உள்ளத்தில் தேங்கி கிடக்கின்ற ஒவ்வொரு அந்த பாரங்களையும் இதோ அவருடைய பாதத்தில் இறக்கி வையுங்கள். அவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்கின்ற தேவன், மன்னிப்பு கொடுக்கின்ற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கின்ற இறைவன். இதோ இந்த வேளையில் இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொட்டு சுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். உடலில் உள்ள நோய், மனதில் உள்ள நோய் அனைத்திலிருந்து விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். கேன்சர் நோயால், கேன்சர் கட்டிகளால் அவதி வருகின்ற நோக்கி ஆண்டவர் இந்த நாளிலே சொல்கின்றார், இதோ உன்னை விசுவாசம் உன்னை குணமாக்கிட்டு, உன்னை விசுவாசம் உன்னை குணமாக்கிட்டு உன்னை நோயிலிருந்து நீ விடுதலை அடைவாய் என்று சொல்கின்றார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நன்றி சொல்லுவோமா? நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, என்னை சுகப்படுத்தியதற்காக நன்றி, எனக்கு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி, எனக்கு மீட்பை கொடுத்ததற்காக நன்றி.
நன்றி இயேசு. நன்றி இயேசு.
நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள்.
நன்றி இயேசு.
இந்த கேன்சர் கட்டிகள் கரைகின்றன. இந்த ஆண்டவரின் பரிசுத்தமான வல்லமையினால், இந்த ஆண்டவரின் பரிசுத்தமான இந்த தொடுதலினால் கேன்சர் கட்டிகள் இந்த நேரத்தில் இல்லாமல் போகின்றன.
ஆமென்.
நன்றி செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு.
இதோ பரிசுத்தமான இறைவன் சுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதோ இந்த வேளையிலே கதறி கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரை கண்ணீரையும் காண்டு கொண்டிருக்கின்றார். உங்கள் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கேட்கின்ற தேவன் இதோ இந்த பரிசுத்தமான இறைவன், உங்களுடைய உள்ளத்தில் உள்ள வேதனையை அறிகின்ற தேவன், இதோ குடும்பத்தில் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுக்கின்றார். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுக்கின்றார். ஒப்புக் கொடுங்கள், ஒப்புக் கொடுங்கள். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒப்புக் கொடுங்கள். இதோ குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு வியாதி, குடும்பத்தில் உள்ள வியாதியினால் அவதிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுங்கள். இந்த பரிசுத்தமான இறைவன் விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதோ பில்லி சூனிய கட்டுகளினால் சாத்தானின் பிடியில் சிக்கி சிதறி கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கின்றார். இந்த பரிசுத்தமான இறைவனை கண்ட அந்த பிசாசுகள் அன்று நாளிலே ஆண்டவரே எங்களை ஒழிக்க வந்து அலறி அடித்து ஓடின. அதே ஆண்டவர், அதே ஆண்டவர் இதோ நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். பிசாசுகளுக்கும் பிசாசின் தந்திரங்களுக்கும் பில்லி சூனிய கட்டுகளுக்கும் மாந்திரிகளுக்கும் இங்கு இடமில்லை. இதோ உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் இந்த வேளையிலே உங்களை விட்டும் உங்களை குடும்பங்களை விட்டும் முழுமையாக இதோ இந்த நேரத்தில் உங்களிடம் பிடுங்கி எறியப்படுகின்றன. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த அந்த சுகத்திற்காக நன்றி, நீர் கொடுத்த அந்த விடுதலைக்காக நன்றி, நீர் கொடுத்த அந்த மீட்பிற்காக நன்றி. இதோ ஆண்டவர் முழுமையாக ஒப்புக் கொடுங்கள். கடன் பிரச்சனைகள், தொழில் நெருக்கடிகள், தொழில் உள்ள இழப்புகள், வியாபாரத்தில் அனைத்தும் இழந்த நிலையில் பிறரால் வஞ்சிக்கப்பட்டு பிறரால் ஏமாற்றப்பட்டு அனைத்தும் இழந்து தெருவில் வந்து நிற்கின்ற நிலையில் ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். அன்று எவ்வாறு யோசேப்பு எப்படி இருந்தாரோ அதே போல ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். அவர் உங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை இதோ இந்த நாளிலே முழுமையாக நிறைவேற்றும் என்று சொல்கின்றார். அவரை பற்றிக் கொள்வோம், அவரை மட்டுமே பற்றிக் கொள்வோம், அவரை மட்டுமே பற்றிக் கொள்வோம். பரிசுத்தமான விடுதலை கொடுக்கின்ற இறைவன் இதோ உங்களை மத்தியிலே இருக்கின்றார். யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை ஒதுக்கி வைத்தாலும், இதோ இந்த பரிசுத்தமான இறைவன் உங்களை உற்று நோக்குகின்றார், தேர்ந்தெடுக்கின்றார், உங்களை தேர்ந்தெடுக்கின்றார். அவருடைய பணிக்காக, அவருடைய வழிக்காக, அவருடைய பணியை செய்வதற்காக, அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக, அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற இதோ யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை ஒதுக்கி வைத்தாலும், இதோ இந்த பரிசுத்தமான இறைவன் உங்களை தேர்ந்து கொண்டிருக்கின்றார். நன்றி செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள். அவருடைய பாதத்தில் அனைத்தையும் ஒப்புக் கொடுங்கள். இதோ இந்த நற்கருணை ஆண்டவர், இந்த நற்கருணை வீட்டுக்கு இருந்த உயிருள்ள இறைவன் உங்களை முழுமையான ஒரு விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்கின்ற நம்பிக்கையோடு இதோ விண்ணப்பத்தை கேட்கிறவர் என்ற பாடலை பாடி உங்களை ஒவ்வொரு துன்பங்களையும், ஒவ்வொரு பிரச்சனைகளையும், ஒவ்வொரு கஷ்டங்களையும், குடும்பத்தில் அனைத்து நிலையிலையும் இதோ குழந்தை இல்லாமல் தவிக்கின்ற தம்பதியர்கள், திருமண வயதில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு திருமணமாகவில்லை என்று நினைக்கின்ற குழந்தைகள், எதிர்கால வாழ்வு, படிப்பிற்கேற்ற வேலை, வேலை கிடைத்தும் அதற்கேற்ற ஊழியம் இல்லை என்ற நிலைமை, நினைத்த மாறுதல் கிடைக்கவில்லை என்ற நிலைமை, இதோ அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுங்கள். குடும்பங்கள் பிரிந்த நிலையில் இருக்கின்ற குடும்பங்கள் ஆண்டவரின் ஆசியால் ஒன்று சேரும் என்ற நம்பிக்கையோடு இதோ விண்ணப்பத்தை கேட்கிற என்ற பாடலை பாடி நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் நம்முடைய கண்ணீரையும் கவலையும் நம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
கரங்களை உயர்த்தியவாறு
ஐயா உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய கண்ணீரை ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய கவலைகளை ஒப்புக் கொடுங்கள். அவர் ஒருவரால் மட்டுமே நமக்கு அனைத்தையும் கொடுக்க முடியும்.
என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
அரசர்களால் அல்ல, மனிதர்களால் அல்ல, பதவிகளால் அல்ல, பட்டங்களினால் அல்ல, இந்த உயிருள்ள இறைவன் ஒருவரால் மட்டுமே கொடுக்க முடியும்.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, ஸ்தோத்திரம் ஏசையா.
நன்றி ராஜா, அதிசயத்திற்காக நன்றி. Thank you Jesus. இதை உங்கள் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் இதை கேட்டு அவைகளை ஆசீராக மாற்றிக் கொண்டிருக்கின்ற நேரம், ஆசீர்வாதத்தின் நேரம், மகிமையின் நேரம், அந்த இறை பிரசன்னம் நம்மை மூடிக்கொள்கின்ற நேரம், அந்த இறைவனின் வல்லமை நம்ம ஒவ்வொருவரையும் ஆட்கொள்கின்ற நேரம், இந்த பரிசுத்தமான இறைவனின் வல்லமையான கரம் நம்ம ஒவ்வொருவரையும் தொடுகின்ற உன்னதமான நேரம். ஆண்டவரின் தொடுதலை உணர்வோம். ஆண்டவரின் மகிமை இந்த நேரத்திலே உணர்வோம். அந்த மகிமையின் மேகம் நம்மை மூடிக்கொண்டிருக்கின்றது. அனைத்து பிரச்சனைகளும் விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. விசுவசிப்போம், விசுவசிப்போம். இவர் ஒருவரால் மட்டுமே அனைத்தும் கொடுக்க முடியும் என்று விசுவசிப்போம்.
இவர் ஒருவரால் மட்டுமே நமக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்று நம்புவோம். இந்த பரிசுத்தமான இறைவன் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனையும் அறிந்த தேவன் அவர். இதை யாரிடமாவது சொன்னால் என்னை கேவலமாக நினைத்து விடுவார்களோ, என்னை ஏளனமாக பேசுவார்களோ என்று நம்முடைய உள்ளத்திலே நாம் பூட்டி வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை இதோ ஊடுருவி பார்க்கின்ற உன்னதமான இறைவன் இவர். அந்த துன்பத்தை, அந்த துயரத்தை, அந்த கவலையை உங்களுடைய உள்ளத்திலிருந்து அகற்றிக் கொண்டிருக்கின்றார். நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். இதோ அந்த எரிக்கோ சுவர் முன்பாக நின்று கொண்டு ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க அந்த சுவர் இடிந்து விழுந்ததை நாம் வாசிக்கின்றோம். நம்முடைய முன்பாக எத்தனை பெரிய சுவர்கள் இருந்தாலும், எத்தனை பெரிய துன்பங்கள் இருந்தாலும், எத்தனை பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், இந்த நற்கருணை ஆண்டவரை நாம் ஆராதிக்க ஆராதிக்க இந்த அனைத்து சுவர்களும் இடிந்து விழும். உங்களுக்கு ஒரு புதிய பாதை உங்களுக்கு திறக்கப்படும். நன்றி ஆண்டவரே, புதிய பாதையை கொடுத்ததற்காக நன்றி, புதிய வாழ்வை கொடுத்ததற்காக நன்றி, உம்முடைய இரக்கத்தை கொடுத்ததற்காக நன்றி. இந்த இரக்கம் நிறைந்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார், நம்மை தொடுகின்றார், நம்மை சுகப்படுத்துகிறார். விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து இந்த வழிபாட்டில் பங்கு பெறுவோம்.